Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில், பக்கத்தில் ஃபுல்லாக கரண்ட்டில் நல்ல விவசாயம் பண்ணிக்க இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 3.25 ஏக்கர் வந்திருக்கு. இதை நம்ம பிரிச்சும் கொடுக்குற ஐடியாவில் அவங்க இருக்காங்க. 2 ஏக்கர் வேணும்னா நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். நம்ம பையர்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் 1 ஏக்கர் 2 ஏக்கர் கேட்குறீங்க. 2 ஏக்கர் வந்து இந்த இடத்துல நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 110 வருஷத்துக்கு லீகல் பார்த்து வாங்கின சொத்து தான் அந்த சொத்து. இந்த நிலம் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு நியர்பை, கரெக்டாக உங்களுக்கு சாத்தா கோயில்பட்டின்ற ஏரியாவில் தாங்க நம்மளுக்கு இந்த இடம் நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. வீடியோவில் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி மொத்தம் 3.25 ஏக்கரு. நம்ம 2 ஏக்கராக பிரித்து வாங்கிக்கிறலாம். நம்மளுக்கு வந்து நல்ல ரோடு பேஸில் கிடைக்குது. இதோட மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண்ணுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்காரங்க வந்து ஒரு 7 ஏக்கர் வாங்கியிருக்காங்க. வாங்கி ஃபுல்லாகவே தென்னை வாழை போட்டிருக்காங்க. அவங்க போர் போட்டப்போ 185 அடியில் அது வந்து ஃபஸ்ட்டு ஊற்று வந்து அவங்களுக்கு உடஞ்சிருக்கு. மொத்தம் 600 அடி போட்டிருக்காங்க. மொத்தம் 3 ஊற்று அவங்களுக்கு உடஞ்சிருக்கு. நல்லா வந்து தண்ணி வந்து எக்கச்சக்கமான தண்ணி கிடச்சிருக்கு. அதே மாதிரி திருப்பூர்காரங்க ஒருத்தவங்க வாங்கி ஒரு 10 ஏக்கர் வாங்கி ஃபுல்லாக மாங்கன்று போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பாறையாக இருந்துச்சு அவங்க இடம்லாம். பாறை போல் உடச்சி எடுத்து போட்டிருக்காங்க. அவங்களும் போர் போட்டாங்க. அவங்களுக்கு 210 அடியில் ஒரு ஊற்று மொத்தம் அவங்க வந்து 460 அடியோடு நிப்பாட்டிட்டாங்க. மொத்தம் 2 ஊற்று கிடச்சிருக்கு. அவங்களுக்குமே தண்ணி வேண்டுற அளவுக்கு இருக்குது. அவங்க ஃபுல்லாக வாங்கி போட்டு பாறையெல்லாம் உடச்சி போட்டு இன்றைக்கி மாங்கன்று வச்சுட்ருக்காங்க. நம்ம இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன கல் கூட இருக்காது. பாறையும் கிடையாது, கல்லும் கிடையாது. பவுட்ருமான செம்மண் பூமி. அப்படி பவுட்ரு தான் வச்சுங்க, பவுட்ரு மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ரெட் சாயிலாக இருக்குன்றதை. நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸ்லேயே கிடச்சிருங்க. மண் பாதை கிடையாது, மெட்டல் பாதை கிடையாது. தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுதான் தார் ரோடு. இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பக்கத்தில் வந்து வாங்கி போட்டு 2 மாடி பில்டிங் கட்டி வேலைக்கு ஆட்கள் போட்டு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி பூரா ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒசூர்காரங்க வாங்கியிருக்காங்க. ஒரு 20 ஏக்கர் பக்கம் வாங்கியிருக்காங்க. வாங்கி போட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த 3.25 ஏக்கரை 2 ஏக்கரை பிரித்து வாங்கி நீங்கள் வந்து போர் சர்வீஸ் ரெடி பண்ணி தென்னை, வாழை, மாமரம், இல்லை மகாக்கனி, சந்தனம், கும்பலி, தேக்கு எப்படி வேணாலும் காய்கறி விவசாயம், என்ன விவசாயம் இல்லை கோழி பண்ணை போடுறதுக்கு இந்த இடம் சூப்பர் இடம். கோழி பண்ணுறதுக்கு ஊருக்கு அவுட்டரில் வந்துடும். ஊருக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ஊருக்கு அவுட்டரில் வந்துடும். கோழி பண்ணை போட இடம் சூப்பர் இடங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, அந்த இடத்த பாருங்கள், இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் பண்ணி பேசிக்கலாம். இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 18 லட்ச ரூபா கேட்குறாங்க. 18 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை நெகோசியபிள் தான். விலை குறைச்சும் பேசிக்கலாம். ஓகே வர்ஸ், நன்றி, வணக்கம்.